அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ நேற்றுலேருந்து ஒரு கேள்வி எல்லாருக்குமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC AE exam result எப்போ வரும்? அதாவது கம்பைன்ட் இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமோட ரிசல்ட் எப்போ வரும்? அதே மாதிரி நேற்று ஒரு நோட்டிஃபிகேஷன் ஜியோ மாதிரி யூஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த வேக்கன்சிஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அது யாருக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்றதையும் பார்த்துருவோம். ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முன்னாடி TNMAWS எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களா இருந்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடு நகராட்சி குடிநீர் வழங்கல் துறைக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களா இருந்தீங்கன்னா, நம்ம சேனலில் அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்குண்டான டீட்டெயில்ஸும் கீழே லிங்க்ல கொடுத்துருப்பேன். மறக்காம என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை பாருங்க. ஓகே, இதுதாங்க நேற்று விட்ட நோட்டிஃபிகேஷன். இதுதான் நேற்று கொடுத்துருந்தது அடண்டம், சரிங்களா? ஸோ இந்த அடண்டத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோம். இதை நேற்று டேட்டில் விட்டது தான். வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. So principal of industrial engineering institute assistant director போஸ்ட்டுக்கு என்னது 1+5. அப்போ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், சும்மா வந்து இப்படி பார்க்குறத விட போன நோட்டிஃபிகேஷன்ல எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரியா? ஸோ நோட்டிஃபிகேஷனே நான் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்காக, சரியா? இங்கே இருக்கு பாருங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அக்டோபர் மாதம் அனௌன்ஸ் பண்ணி ஜனவரி மாதம் எக்ஸாம் எழுதணும். அதுக்கு உண்டான ரிசல்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரின்சிபல் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி தான் இருந்துச்சு. இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 5 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே எத்தனை? +5, 5 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் assistant engineer civil PWD. So இந்த இது பார்த்தீங்கன்னா 5 வேகன்சிஸ் இருந்துச்சு. இங்கே எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, அப்போ +1. அடுத்து assistant engineer rural development panchayat nil அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதாவது ஒன்றுமே இல்லை. இங்கே எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரி ஃபார்வர்ட் வேகன்சி கொடுத்துருந்தாங்க, சரியா? அப்போ இது கிடையாது, இது கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன வேகன்சி, அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல 52 வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல எத்தனை வேகன்சிஸ் இருக்குன்னு பாருங்க, 52 + 1. அப்போ இந்த இடத்துல என்ன ஆயிருக்கு, -1 ஆயிருக்கு. இந்த இடத்துல -1 ஆயிருக்கு. அப்போ இதை கணக்குலயே நம்ம எடுத்துக்க வேணாம்னு வச்சுக்கோங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் 18 வேகன்சிஸ். ஸோ இங்கே எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, 9. அப்போ +9. அப்போ எவ்வளோ, +9 வேகன்சிஸ், சரியா? +9 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் வேற என்ன கொடுத்துருக்காங்க, வேற என்ன post, assistant engineering Tamil Nadu pollution control board, Tamil Nadu pollution control 49 vacancies கொடுத்துருந்தாங்க. இங்கே 50 + 1. அப்போ டோட்டலாக எவ்வளோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 10 16 போஸ்ட் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 16 போஸ்ட் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இங்கே வந்து என்னதுன்னா -1, 52ல இருந்து என்ன ஆயிடுச்சு? -1. எங்கே -1 கொடுத்துருக்காங்க? இதுல இருந்து -1 அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகலை, டிக்ரீஸ் ஆகலை, நம்ம ஆட் ஆனதை மட்டும் பார்ப்போம். சரியா? அப்போ எவ்வளோ வேகன்சி பார்த்தீங்கன்னா 16 வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் யாருக்கு நல்லதுன்னா இந்த அசிஸ்டன்ட் கிட்டத்தட்ட 9 போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா civil engineering and architectural engineering. So அவங்கள தவிர, சரியா, சிவில் அண்ட் ஆர்கிடெக்சரல் இன்ஜினியரிங்கை தவிர மற்ற எல்லாருக்குமே இந்த வேகன்சிஸ் இன்க்ளூட் ஆகும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்களா. இப்போ 9 வேகன்சிஸ் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இண்டஸ்ட்ரீஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. A Bachelor of Engineering or Bachelor of Technology degree of any discipline except civil engineering and architectural engineering. அப்போ மெக்கானிக்கலாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல், ஸோ எது வேணாலும் இருக்கலாம். சிவில் ஆர்கிடெக்சரை தவிர எந்த இன்ஜினியராக இருந்தாலும் இது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இண்டஸ்ட்ரிக்கு எலிஜிபிள். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு தான். 9 வேகன்சிஸ்ன்றது சும்மா கிடையாது. சரியா? ஸோ இதுதான் முக்கியமா. ஸோ இன்க்ரீசஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. இதோட பிடிஎஃப் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்போம். சரியா? அப்படி இல்லைனாலும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கீழே நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃபோட லிங்கை கொடுக்குறேன், தயவு செய்து போய் பாருங்க. சரியா? டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்க. ஏன்னா அந்த டேஜன் கோலெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத ஃபர்ஸ்ட் கொடுக்கல. ஆனால் இப்போ கொடுத்துருக்காங்கன்ற பட்சத்தில் நம்ம நிறைய பேர் ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருந்தாங்க. இந்த பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு எத்தனை போஸ்ட்டு, எஸ்டிக்கு எத்தனை போஸ்ட்டு, இதில் எஸ்சிக்கு எத்தனை போஸ்ட்டு, எஸ்டி. இந்த ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ்ல டிஸ்ட்ரிபியூஷன் அப்போ கொடுக்கவே இல்லை. ஸோ அப்போ இப்போ நமக்கு ரிசல்ட் எப்போ அப்படின்றது தெரியணும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சிஸ் விட்டாங்க அப்படின்னாலே அதுக்கு அடுத்த ஒரு நாள்லயே என்ன பண்ணிடுவாங்க, ரிசல்ட்ஸை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அப்போ 20ஆம் தேதி விட்டாங்கன்னா 22ஆம் தேதி இல்லாட்டி 21ஆம் தேதி நைட்டே வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். நைட்டே வரதுக்குண்டான, இன்னைக்கு நைட்டே வரதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது அதிகமாக. ஸோ எதுக்கும் பி அலர்ட். சரியா? எதுக்கும் பி அலர்ட்டா இருங்க. சரியா? ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்டு 22 அப்படின்றது வெள்ளிக்கிழமை விடுவாங்க. அப்படி இல்லைன்னா மண்டே எதிர்பார்க்கலாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா மண்டே எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாசத்துக்குள்ள கண்டிப்பா, இந்த மாசம் எண்டுக்குள்ள கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி விட்டாங்க அப்படின்னா அடுத்து ரெண்டாவது நாளே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து let's wait. சரியா? காத்திருப்போம், கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
நல்லபடியாக நல்லதே எண்ணுங்க, நல்லதே நடக்கும். அதனால வந்து இந்த எக்ஸாமில் பாஸோ ஃபெயிலோ எதுனாலும் ஆகலாம். பட் அடுத்த எக்ஸாமான TNMAWS எக்ஸாமுக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ இதை வந்து ஓகே அடுத்ததுல நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது கடந்து போய்கிட்டே தான் இருக்கணும். இந்த இடத்துலயே தேங்கி நின்றக்கூடாது. எப்பவுமே ஓடுகின்ற ஆறாதான் நம்ம இருக்கணும். தேங்கி நிற்கிற சாக்கடையா என்றைக்குமே இருக்காது. ஓடுகின்ற ஆறு தான் எப்பவுமே தெளிவாகவும் அதே மாதிரி எல்லாத்தையும் கடந்தும் போகும். சரியா? அதனால மறந்துடாதீங்க. ரிசல்ட்ஸ் எப்போ வரும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க படிக்கிறத விட்டுறாதீங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக சொல்லியாச்சு. வேற எது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.